Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So let us start. Wow, January month. So எப்படி இருக்குன்னா, இந்த மந்தில் உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு செலப்ரேஷன் இருக்கிறத பார்க்க முடியுது. சில பேருக்கு வந்து அது நியூ ப்ரப்போசல் வரலாம், மேரேஜ் லைஃப் அமையலாம், அண்டு நியூ கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைனா ப்ரமோஷன். சம்வாட் நீங்கள் வந்து ஹாப்பியாக ஒரு கொண்டாடுற மாதிரி ஃபேமிலியோட ஒரு ஃபங்க்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்குது, நியூ திங்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி வருது அப்படின்னா அதில் நீங்கள் முயற்சி எடுங்க, அது வந்து சக்ஸஸ் ஆகும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிப்ரவரியில் Knight of Cups and again வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் பார்க்க முடியுது. அது சில பேர் கரியர் ரிலேட்டடாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதில் உங்களுக்கான ஆஃபர் வரும். அண்ட் பர்சன் லவ் ரிலேட்டடாக பார்க்குறீங்கன்னா உங்கள் பர்சன்ட்டு வந்து ஒரு லவ் ஆஃபர் வரும். சிங்கிளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நியூ பர்சன் வந்து லவ் ஆஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு அழகான ஒரு இமோஷ்னலான ஒரு ஆஃபர் வந்து உங்களை நோக்கி வருது, ஓகேவா? அது நீங்கள் விரும்பக்கூடியதான ஒரு ஆஃபராக இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் நீங்கள் வந்து அதர்ஸ் அப்ரோச் பண்ணலாம், நீங்கள் உங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாவ், மார்ச்சில் பாருங்கள் sun. So new beginning, excellent. So ஒரு லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. சில பேருக்கு குழந்தைகளுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு புது ஐடியாஸ் கிடைக்கலாம். அப்புறம் ஒரு தெளிவு பிறக்கும், குழப்பம் இருக்குது அப்படின்னா ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு பாதை வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே, சில பேருக்கு வந்து இன்னர் சைல்டு வந்து ஒரு ஃப்ரெஷ் ஆகும். ஓகே, இன்னர் சைல்டு உங்களுடைய ஆள் மனசு உங்களுக்குள்ளே நீங்கள், ஓகே, ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும், ரைட்? ஸோ லைஃப்பில் வந்துட்டு ஒரு பிரகாசம் வந்து தெரியுது. ஓகே, ஸோ வர வாய்ப்புக்கான ஒரு முயற்சியை வந்து நீங்கள் கண்டினியூஸாக போடும்போது அகெயின் வந்து ஒரு சக்ஸஸ் அப்படி தான் பார்க்க முடியுது. அண்ட் ஏப்ரல் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஸோ வரிசையாக நல்லா போயிட்டே இருக்குது, ரைட் தனுசு?
நியூ ப்ராஜெக்ட்ஸ் அமையும். நிறைய நிறைய புது விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வருது. அண்டு புதிய மனிதர்களை கூட நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு நியூ ப்ராஜெக்ட்ஸ் அமையும். இல்லை ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் மித்த பேருக்கு சொல்லித்தரலாம். இல்லை ஒரு சிலருக்கு மற்றவங்க உங்களுக்கு சொல்லித்தர்றது மூலமாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கொலாபரேஷன் ஒர்க் இருக்கும். ஓகேவா? ஸோ மணி ரிலேட்டடாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வந்து ஒரு க்ரோத் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ மே அப்படி பார்க்கலாம். ஃபைவ் ஆஃப் வான்ஸ். மே மந்தில் சில போராட்டங்கள் வந்து தெரியுது. மேபி உங்களை சுற்றி இருக்கிறவங்க சம் வாட்டர் உங்களை ட்ராமா பண்ணி ஏமாற்றலாம். அதனால் கவனமாக இருங்க. இல்லை நீங்கள் மற்றவங்களோட ஃபைட் பண்ணலாம். ஸோ அதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்குள்ளே இல்லைன்னா ஒரு மன போராட்டம் இருக்கலாம், ஏற்படலாம். ஓகே, மனப்போராட்டம் உங்களுக்குள்ளே ஏற்படுமான்றது எனக்கு டவுட்டு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு 4 மந்த்ஸ் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த 4வது மாதம் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பு சில பேர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 5வது மாதம் ஒரு ஃபைட்டு, ஒரு போராட்டம் வர்றது தெரியுது. ஸோ மற்றவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது கவனமாக ஒர்க் பண்ணுங்கள். அதிகமாக பேசாமல் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத புரிஞ்சுட்டு நிஜமாவே கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை ட்ராமாவா அதெல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். ஓகேவா? June again 2 of Swords. So இந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, என்ன பாதையை சூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு குழப்பம் ஏற்படலாம். சில பேருக்கு இங்கே எப்படின்னா ஒரு 4th மந்தில் தேர்ட் பார்ட்டிஸ் இன்வால்வ்மெண்ட் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தலாம். ஸோ சில பேருக்கு வந்து புதுசாக கல்யாணமாகி ஒரு மேரேஜ் ஆகிருப்பீங்க. மேபி ஒரு 3rd மந்தில் நீங்கள் வந்து சம்வாட் ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் தெரியுது. 4th month maybe ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம், அது தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக. ஸோ நீங்கள் வந்து கைண்டாக எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்து கவனமாக இருந்துட்டு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அண்ட் ஜூலையில் உங்களுக்கு இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, உங்களுடைய குழப்பங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், சுற்றி இருக்கிறவங்க போராட்டம் அதெல்லாமே முடிவுக்கு வரும். ஸோ 2 மாதம் ஒரு போராட்டம் அப்படின்றதுக்காக என்ன பண்ண வேண்டாம், இது சொல்லணும்னு தோணுது. சில பேர் வந்து ஹஸ்பண்டோட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது அந்த மாதிரி இருக்கிற விஷயத்த அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேவா? ஸோ கொஞ்சம் பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. ஸோ that ஒரு சக்ஸஸ் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் ஏற்படும். ஓகேவா?
ஸோ ஆகஸ்டில் வந்துட்டு நிறைய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி சில பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படலாம். ஸோ சில பேருக்கு வாய்ப்புகள் நிறையா வந்தாலும் அதில் எது நல்லதுங்கிறத பார்த்து நீங்கள் யார்கிட்டையாவது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி யோசித்து டெசிஷன் எடுக்கிறது நல்லது. ஓகேவா? சில பேருக்கு வந்து சாய்ஸஸ் இருக்கலாம் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தா. அப்போது எதை சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படலாம். ஸோ ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படுது because நிறைய சாய்ஸஸ் இருக்கிறனால. ஸோ அந்த மந்த் வந்து உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. அது எதுவானாலும் இருக்கலாம், கரியராகவும் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் அதில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நிதானமாக யோசித்து முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. அந்த குழப்பத்தில் அந்த 1 மந்த்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. செப்டம்பரில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். ஸோ செப்டம்பர் அக்டோபர்லலாம் பார்த்தா நீங்கள் ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்க. யார் கூடயும் ஒத்து போகலை, நான் இந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டபர்னஸ் தெரியுது. ஓகேவா? உங்களுக்கான பாதையை தேடுவீங்க அப்படின்னு தெரியுது. சம்வாட் ஸ்பிரிச்சுவல் க்ரோத் இருக்கும். ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணலாம். பட் அந்த லோன்லியை வந்து உங்களுடைய க்ரோத்துக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேவா? உங்களுடைய பர்சன் மேபி இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக என்ன ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்னு அவங்களும் யோசிக்கிறாங்க. ஓகே, ஆனால் நவம்பரில் பார்த்தீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் நடக்குது, எஃபோர்ட் போடுறீங்க. அண்ட் then ஃபைனலாக டிசம்பரில் வந்துட்டு ஒரு சக்ஸஸ் வந்து ஏற்படுது. மேபி ஒரு சிலருக்கு இப்போது சப்போஸ் ஜானில் வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா சில குழப்பங்கள்னால அது வந்து தடைப்பட்டு யாரும் ஸ்டெப் எடுக்காமல் போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வெயிட்டிங் பொசிஷனில் இருக்க மாதிரி இருக்கும். பட் அவங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஈவன் 3, 4, 5, 6th மந்த்லேருந்தே உங்களுக்கான 6th month ஒரு சக்ஸஸ் தெரியுது. அது மறுபடியும் ஒரு குழப்பம் வரலாம் மேபி. பட் எனிகோ நவம்பர் டிசம்பரில் வந்து நீங்கள் பொறுமையாக காத்துட்டு இருக்கும்போது அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒரு சக்ஸஸ் வந்து ஏற்படும் அப்படின்றது தெரியுது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே தனுசு பொறுமை பொறுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. அதனால் இந்த இயர் ஃபுல்லாக வந்து பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா?
யாருடைய கைடன்ஸாவது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திசை தெரியாமல், எந்த திசையில் போகன்னு தெரியாமல் திணறிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரியவங்களுடைய கைடன்ஸ் வந்து கிடைக்கும். ஒரு இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு யார் மூலமாவது உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி எஃபோர்ட் போடும்போது உங்களுக்கான சக்ஸஸை வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து செப்டம்பர் மந்தில் வந்து ஒரு ஸ்டக் எனர்ஜி தெரியுது. அது மற்றவங்க மேலே கோச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டை தடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மற்றவங்க என்ன பண்ணால் என்ன, அதால் நீங்கள் காயப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பாதையில் முன்னேறதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் வந்து ஷியோர். ஓகேவா? இந்த 9 ஆஃப் வாண்ட்ஸ். ஸோ இந்த வருடம் இப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஃபைன், it's good இல்லை? ஒரு 20% தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன், ப்ராப்ளம் அப்படிலாம் தெரியுது. மற்றபடி ஒரு 80% வெரி குட் அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். I will meet you in my next video. Take care. Bye.